கர்த்தரும் அருமை இரட்சகரும் அருள் நாதருமாகிய கிறிஸ்து இயேசுவிடமிருந்து கிருபையும் சமாதானமும் நல் பேராசீர்வாதம் நம் அனைவருக்கும் உண்டாவதாக. ஆமென். இந்த அற்புதமான நாளிலே பரிசுத்த புதன்கிழமையின் மாலை வேளையிலே சிந்தனைக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற திருமறை பகுதி, முன்பு வாசிக்க கேட்ட நற்செய்தி பகுதி, மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 27வது அதிகாரம் 51வது வசனத்திலிருந்து 54வது வசனம் முடிய. மத்தேயு 27 51லிருந்து 54 முடியுள்ள வசனங்கள். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். நூற்றுக்கு அதிபதியும் அவனோடு கூட இயேசுவை காண காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் செபிப்போம். அன்பின் பரலோக கர்த்தாவே, மீண்டுமாய் இந்த பரிசுத்த வாரத்தின் புதன்கிழமையிலே உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து மரியாளை போல நல்ல பங்கை தெரிந்து கொள்ள ஆண்டவர் தந்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
வல்லமை மிகுந்த கர்த்தாவே, இதோ இந்த அற்புதமான வேளையிலே சிந்திக்க இருக்கின்ற வார்த்தைகளை ஆண்டவர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கித்தார். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் உம்முடைய வார்த்தை மூலமாய் நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு புத்தெழுச்சியை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை புரியும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு இரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, பரிசுத்த வாரத்தின் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையை Spy Wednesday அப்படின்னு சொல்லி அழைக்கிறார்கள். Spy Wednesday, ஸ்பை அப்படின்னு சொன்னா தெரியும். ஸ்பை என்ன? ஸ்பை ஸ்பை பண்ண வந்துருக்கிறார். உளவு வேலை, உளவு. அதாவது யூதாஸ் காரியோத் செனகரிப் சங்கத்திற்கு ஒரு உளவாளியாக இருந்து செயல்பட்டார். இந்த நாளிலே தான் யூதாஸ் 30 வெள்ளி காசை கொடுங்க, ஓகே 30 வெள்ளி காசு தந்துட்டீங்கன்னா அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுக்கிறேன் அப்படி என்று ஒப்புக்கொண்ட நாள். ஆகையினாலே தான் இந்த நாளையும் Spy Wednesday அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். நான் இந்த நாளிலே நாம் சிந்தனைக்காக யூதாஸ் காரியோத்தை பற்றி ஏற்கனவே நாம் சிந்தித்து விட்டோம். ஆகையினால் இந்த நாளிலே மத்தேயு 27வது அதிகாரம் 51 முதல் 54 முடியுள்ள வசனங்கள், அதிலே நூற்றுக்கு அதிபதியினுடைய அறிக்கையை குறித்து நாம் இந்த நாளிலே சிந்திக்க இருக்கிறோம். குறிப்பாக இது பொதுவாக இந்த பகுதியெல்லாம் குட் ஃப்ரைடே அன்றைக்கு வருகிறது. நாம் இயேசுடைய இந்த 7 வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நாம் சிந்திப்போம். ஆனால் இவர்களை பற்றி அதிகமாக சிந்திப்பதற்குரிய நேரம் அங்கே இருக்காது. ஆகையினால் இந்த நாளிலே நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். பாருங்கள், இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை சிலுவையிலே விடுகின்றார். அப்பொழுது சில மிக முக்கியமான மனித கண்களால் காணக்கூடிய அளவுக்குள்ள அடையாளங்கள் அங்கே நிகழ்கின்றன. ஒன்று, தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது அப்படி என்று பார்க்கிறோம். அடுத்ததாக பூமி அதிர்ந்தது. அடுத்ததாக கன்மலைகள் பிளந்தது, கல்லறைகள் திறந்தது. அடுத்ததாக நூற்றுக்கு அதிபதியும் போர்ச்சேவகரும் சொல்லுகிறார்கள், இவர் மெய்யாகவே தேவ குமார் அப்படி என்று அறிக்கை செய்கிறார்கள். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதை காட்டுகிறது அப்படி என்று சொன்னால், கடவுளுடைய தெய்வீக தன்மையை நிரூபிக்கிறது, உறுதிப்படுத்துகிறது, வெளிப்படுத்துகிறது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து மனித ரீதியாக மனுஷகுமாரனாக தன்னுடைய ஜீவனை விட்டிருக்கலாம். ஆனால் மெய்யாகவே அவர் தேவ குமாரன் என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றன. இந்த நிகழ்வுகள் ஆண்டவரே உண்மையான மேசியா, எல்லாவற்றுக்கும் அதிகாரம் படைத்தவர், வல்லமை உடையவர் என்பதை இந்த நிகழ்வுகள் எல்லாம் உறுதிப்படுத்துகிறது. அதிலே குறிப்பாக இந்த நாளிலே நூற்றுக்கு அதிபதியினுடைய அறிக்கையை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். நூற்றுக்கு அதிபதி என்பவர் யார்? திருமறையிலே குறிப்பாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே பார்க்கின்ற போது பல இடங்களிலே நூற்றுக்கு அதிபதியை குறித்து பார்க்கிறோம். அதே போல நற்செய்தி பகுதியில் ஒரு மிக முக்கியமான நிகழ்விலே நூற்றுக்கு அதிபதியை குறித்து பார்க்கிறோம். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல் 8வது அதிகாரத்தை வாசித்து பார்க்கின்ற போது நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் சுகவீனமாயிருந்தார். அவருடைய சுகத்திற்காக இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்துவிடத்திலே வருகிறார். வேலைக்காரனுக்காக, வேலைக்காரனுடைய சுகத்திற்காக ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடத்திலே வந்து நான் யார் எப்படி என்பதை இயேசு கிறிஸ்துவிடத்திலே வெளிப்படையாக பேசுகிறதை நாம் பார்க்கிறோம்.
நூற்றுக்கு அதிபதி என்று சொன்னால் ஒரு படையினுடைய 100 பேரை கொண்ட அடங்கிய ஒரு படைக்குழுவினுடைய ஒரு தலைவன் தான் நூற்றுக்கு அதிபதி. உண்மையாகவே இந்த நாட்கள் வரலாற்றையும் திருமறை காரியங்களை நாம் புரட்டி பார்ப்போம் என்று சொன்னால் நூற்றுக்கு அதிபதி என்பவர் சாதாரணமானவர் அல்ல. ஒரு அதிகாரம் மிக்க நிலையிலே இருந்தவர்கள் என்பதை திருமறையிலே நாம் தெளிவாக கண்டுகொள்ள முடியும். அந்த நூற்றுக்கு அதிபதி 8வது அதிகாரம், அந்த 58வது அதிகாரம் 5வது வசனம் என்று நினைக்கிறேன்.
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்தபோது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே பிடிவாதமாய் கிடந்து.
போதும். இங்கே நூற்றுக்கு அதிபதியை குறித்து பார்க்கிறோம். அல்ல பின்வரும் வசனங்களை வாசித்து பார்க்கின்ற போது தன்னுடைய அதிகாரத்தினுடைய தன்மையை அவன் சொல்கிறான். எப்படி சொல்லுகிறான்? ஒருவனை போவென்றால் போகிறான், வாவென்றால் வருகிறான், என்னுடைய வேலைக்காரனை பார்த்து இதை செய்யென்றால் செய்கிறான். அப்போ ஒரு வலிமை மிக்க, ஒரு அதிகாரமிக்க நிலையிலே இருந்தவன் தான் இந்த நூற்றுக்கு அதிபதி. அப்போஸ்தலர் புஸ்தகம் 10வது அதிகாரத்தை வாசித்து பார்க்கின்ற போது, 1வது வசனத்தை வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். இத்தாலிய பட்டாளத்திலே
எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய
நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்ற ஒரு மனுஷன் இருந்தான்.
கொர்நேலியு என்னும் பேர் மனுஷன் செசரியா பட்டணத்திலே.
அவன் என்ன செய்தான்? தான தர்மங்களை மிகுதியாக செய்து வந்தான். தான தர்மங்களை மிகுதியாக செய்து வந்திருந்தான் என்று சொன்னால் நிச்சயமாகவே அவன் ஒரு ஐஸ்வர்யவான். ஏற்கனவே பார்த்தோம், அவன் அதிகாரம் மிக்கவன். அதிகாரம் மிக்கவன் நிலையில் இருந்த காரணத்தினால் நல்ல வருமானம் உள்ளவன், நல்ல பொருளாதார ரீதியாகவும் செழிப்புள்ள நிலையிலே இருந்தவன் தான் இந்த நூற்றுக்கு அதிபதிகள். இங்கே இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை மரணத்தின் போதும் ஒரு செக்யூரிட்டி, மிக முக்கியமான பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. 100 வீரர்களை கொண்டு அடங்கிய படைக்கு ஒரு நூற்றுக்கு அதிபதி இருக்கிறார். அவனுடைய சாட்சியை குறித்து தான் நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், அவனுடைய அறிக்கை இந்த இயற்கை திருச்சபை ஆலயத்தினுடைய திரைச்சீலை இரண்டாய் கிழிகிறது. அடுத்ததாக பூமி அதிர்ச்சி உண்டாகிறது, கன்மலைகள் பிளக்கின்றது, கல்லறைகள் திறக்கின்றது. இந்த காட்சியெல்லாம் பார்த்து அவன் ஒரு காரியத்தை அருமையாக சொன்னான். இவர் தேவனுடைய குமாரன். மெய்யாகவே இந்த அறிக்கை, இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய அறிக்கை ஒரு பெரிய திருப்பு முனையாக இருந்தது. ஒரு பெரிய திருப்பு முனை. யாருக்கு திருப்பு முனை என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துடைய இந்த சிலுவை மரணத்தை ஒரு கூட்ட மக்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு கூட்டத்தார் இயேசுனாலே வாழ்வு பெற்ற மக்கள் எல்லாரும் இன்னொரு புறத்திலே வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மக்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக இந்த அறிக்கை இருந்தது. யார் யார் சிலுவையை சுற்றிலும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது யார் யார் சிலுவையை சுற்றிலும் இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. ஏனென்று சொன்னால், இந்த சிலுவை மரணத்திற்கு முழு பாதுகாப்பை கொடுத்து இந்த காரியத்தை முழுமையாய் வெற்றிகரமாக நிறைவேற்றி முடித்ததுல இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய பங்கு முக்கியமானது. அப்பேற்பட்ட நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறார், இவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு அறிக்கை. இயேசு கிறிஸ்துவை கடவுளின் குமாரனாக ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு அறிக்கை. நிச்சயமாகவே இதுவரையிலும் அங்கு ரெண்டு கூட்டத்தார் நிற்கிறார்கள். அடுத்த இயேசு கிறிஸ்துவுக்காக பரிதாபப்பட்டுக் கொண்டிருந்த மக்களுக்கு நிச்சயமாகவே ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. என்ன உத்வேகம்? இவர்கள் இதுவரையிலும் இவர்கள் மேசியா இல்லை, கடவுளின் குமாரன் இல்லை, இவன் மக்களை ஏமாற்றுகிறான் அப்படி என்றெல்லாம் சொல்லி இவரை சிலுவையிலே அறைந்தார்கள். பாருங்கள், சிலுவையிலே அறைவதிலே மிக முக்கியமாக பங்கு வகித்த இந்த நூற்றுக்கு அதிபதியே இப்போது என்ன சொல்லுகிறான்? இவர் தேவனுடைய குமாரன்.
அப்படி என்ற ஒரு புதிய ஒரு உத்வேகம். நம்முடைய ஆண்டவர் இதுவரையிலும் நாம் அவரை சரியாகத்தான் பின்பற்றி இருக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் மீண்டும் கடவுளுடைய குமாரன் என்பதை இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய எதிராளி கொண்ட மரணத்திற்கு சிலுவையில் அறைவதற்கு முழு பாதுகாப்பு கொடுத்த இந்த நூற்றுக்கு அதிபதியே சொல்லுகிறான் அப்படி என்பதுல ஒரு இது. அடுத்ததாக அடுத்த ஒரு கூட்டத்தார், என்னடா இது, இவன் தேவதூஷணம் சொன்னான் அப்படி என்று எல்லாம் மல்லவா இவனை சிலுவையிலே நாம் ஒப்பு கொடுத்தோம், அப்படி எல்லாம் இவர் மேசியா என்று சொன்ன காரணத்திற்காக அல்லவா, தேவகுமாரன் என்று சொன்ன காரணத்திற்காக அல்லவா இவனை நாம் சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தோம். ஆனால் இப்போது இந்த நூற்றுக்கு அதிபதியை சொல்லுகிறார் பாருங்கள், இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன். அவர்களுக்குள்ளே பலவிதமான கேள்விகள் எழுந்திருக்க கூடும். அவர்களுக்குள்ளே மீண்டும் ஏன் இப்படிப்பட்டவரை நாம் சிலுவையிலே அறைந்திருக்க வேண்டும், ஏன் இப்படி நாம் பண்ணணும் அப்படி என்று அவருடைய கோப தாபங்கள் எல்லாம் நிச்சயமாகவே அந்த பிரதான ஆசாரியர் கூட்டத்தை நோக்கி திரும்பி இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு இவருடைய அறிக்கை ஒரு வலிமை மிக்க ஆற்றல் மிகுந்த அறிக்கையாக அமைந்தது. அடுத்து இரண்டாவது ஒரு காரியம், இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய அறிக்கை நம்பிக்கையையும் உறுதியையும் தருகிறது. நம்பிக்கையையும் உறுதியையும் அளிக்கின்ற ஒரு அறிக்கை. இதை பாருங்கள், நூற்றுக்கு அதிபதி எப்போது எப்போது அறிக்கை செய்கிறான் என்பதை 50வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 50வது வசனத்திலே பார்க்கிறோம்.
இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவி
இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் நிகழ்ந்த பிற்பாடு உயிர்த்தெழுதலுக்கு முன்பாக இவன் என்ன சொல்லுகிறான்? இவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன். இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்டாயிற்று, ஆவியை விட்டாயிற்று. ஆனால் இவன் என்ன சொல்லுகிறான்? மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன். என்னென்று சொன்னால், அவர் ஜீவனை விட்டாலும் கடவுளுடைய வல்லமையும் கடவுளுடைய அன்பும் மாறாதது. கடவுளுடைய அன்பும் மாறாதது என்பதை இந்த நூற்றுக்கு அதிபதி கற்றுக்கொண்டான். சிலுவையின் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவன் மீண்டும் நினைவு கூர்ந்து பார்த்தான். சிலுவையிலிருந்து அவர் திருவுளம் பற்றின வார்த்தைகளை அவன் சிந்தித்து பார்த்தான், நினைத்து பார்த்தான். ஒவ்வொரு காரியங்களும் அவனை தொட்டது. அவன் அறிக்கை செய்தான், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன். அந்த கடவுளுடைய அந்த கொடிய துன்பத்திலும் மரணத்திலும் கடவுளுடைய வல்லமையும் கடவுளுடைய அன்பும் துளியளவும் மாறாதது என்பதை இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய அறிக்கை உறுதிப்படுத்துகின்றது. ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த அறிக்கை நம்முடைய வாழ்வுக்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் புதிய உறுதியையும் நமக்கு தருகின்றது. புதிய உறுதியையும் நமக்கு தருகின்றது. என்னவென்று சொன்னால், ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருக்கிறார். மரணம் எந்த வகையிலும் ஆண்டவருடைய மக்களுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பதை இதன் மூலம் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். மரணத்து முடிந்து அவர் உயிரை விட்ட பிற்பாடு சொல்லுகிறார், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் வலிமையும் அன்பும் நிறைந்தவர். நம்முடைய வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நிலையிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிப்பதற்காக புறப்பட்டார். நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். 2 கப்பல்களிலே புறப்பட்டார். புறப்பட்ட கப்பலிலே நாட்கள் ஆகிறது, மாதங்கள் ஆகிறது, நாட்கள் ஆகிறது, மாதங்கள் ஆகிறது. ஆனா எங்கேயுமே தெரியல. ஒரு சிறந்த விசுவாசி கிறிஸ்டோபர் கொலம்பஸ் கிறிஸ்துவின் பேரில் ஒரு ஆழமான பற்றுறுதி உடையவர். அவருக்காக மக்களை ஆதாயப்படுத்த வேண்டும் என்ற பாரம் உடையவர். 2 கப்பல்ல போனோம்னா ஆகாரம் தீர்ந்து போயிடுச்சு. அப்ப உடன் சென்ற பயணிகள், உடன் அவருக்கு ஆதரவாக துணையாக சென்றவர்கள் எல்லாம் கலக்கம் இருக்கிறார்கள். அவ்வளவுதான், இனி நிச்சயமா திரும்பி கரைக்கு போக முடியாது.
நிச்சயமாய் இனி ஃபேமிலியை பார்க்க முடியாது, இப்படியே போனா நிச்சயமாய் நாம் மரணத்தை சந்திக்க வேண்டியதுதான் அப்படின்னு. அப்ப கொலம்பஸோடு பேசுகிறார்கள், கொலம்பஸோடு பேசுகிறார்கள். இப்படியே போனா நிச்சயமா மரணம் தான். கடைசியில கொலம்பஸையும் மிரட்ட ஆரம்பிக்கிறார்கள். இப்படியே போனா ஒன்ன நாங்க தூக்கி போட்டுட்டு நாங்க என்ன செய்வோம், திரும்பிடுவோம் என்று நான் சொல்கிறேன். அப்ப கொலம்பஸ் மிக இதாக சொல்கிறார், ஒரு நாள் கூட அவகாசம் கொடுங்க, இவ்வளவு நாள் பொறுத்தீர்கள் அல்லவா, இவ்வளவு நாள் பொறுத்தீர்கள் அல்லவா, ஒரு நாள் கூட நீங்கள் அவகாசம் கொடுங்கள் அப்படின்னு கேட்கிறார். மனம் தளரவே இல்லை. ஆண்டவர் நிச்சயமாகவே வழியை திறப்பார். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும், எந்த திசையில எங்கே கரை இருக்கு என்று தெரியாத சூழ்நிலையிலும் ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு இடத்தை காண்பிப்பார் என்று திடமாக நம்பினார். திடமாக நம்பினார். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. மறுநாள் பறவைகளுடைய அந்த பறக்கின்ற இதை பார்த்து கண்டுபிடித்து விட்டார். நாம் எங்கே வந்து விட்டோம்? கரைக்கு வந்து விட்டோம். ஏதோ ஒரு கரை பகுதிக்கு நாம் சேர்ந்து விட்டோம் அப்படி என்று உறுதியாக நம்பினார். அதன்படியே அவர்கள் கரையை அடைந்தார்கள். அதற்கு அவர் கரை அடைந்த இடத்திற்கு அவர் செய்துவிட்ட பெயர் சான் சால்வடர். அடியெடுத்து வைத்தார். இயேசுவே இரட்சகர், கர்த்தரே இரட்சகர் என்ற பெயரை தான் முதலாவது அவர்கள் அடியெடுத்து வைத்த இடத்திற்கு சூட்டி மகிழ்ந்தார்கள். இங்கதான் பார்க்கிறோம், எல்லா சூழ்நிலையிலும், காரிருள் போன்ற சூழ்நிலையிலும், அனுபவ எல்லா இழந்து நிற்கின்ற சூழ்நிலையிலும் ஆண்டவர் தம்முடைய மக்களோடு இருக்கிறார். அவருடைய வல்லமை ஒருபோதும் ஒழியாதது, மாறாதது. அவருடைய அன்பும் மாறாதது. தம்முடைய மக்கள் மேல் கரிசனை மிக்கவராக இருக்கிறார். அதுதான் இந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய அறிக்கை மிக தெளிவாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. ஒரு நம்பிக்கையை தருகிறது, ஒரு உறுதியை தருகிறது. மெய்யாகவே அவருடைய உயிர்த்தெழுதல் மூலம் இது மீண்டும் நமக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆகவே அன்பானவர்களே, நாம் உணர்வோம், நாம் சிந்திப்போம். ஒரு நூற்றுக்கு அதிபதி கடைசி தருணத்தில் அவருடைய மரண வேளையிலே இயேசுவை மேசியாவாக, தேவனுடைய குமாரனாக வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அனுபவித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கிறிஸ்துவை முழுமையான இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உண்மையாக நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு இடம் கொடுத்து உண்மையாக எந்த அளவுக்கு நாம் அவரை பின்பற்றி கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து இந்த நாளிலே நம்மை அவருக்கு அர்ப்பணிப்போம். நம்முடைய உள்ளங்களிலே அவருக்கு அவரை அமரச் செய்வோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவினால் ஒன்றாய் காத்துக் கொள்வதாக. ஆமென்.